தனக்கு எதிராக முறையிடும் போராட்டம் நடத்தும் மாதர் சங்கங்கள் ரிதன்யா விவகாரத்தில் எந்த போராட்டமும் நடத்தாதது ஏன் என நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். காமராஜர் பிறந்த நாளையொட்டி மரியாதை செலுத்திய சீமான் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தனக்கு எதிராக அணிதிரண்டு வந்து போராட்டம் நடத்திய பெண்ணிய அமைப்புகள் சகோதரி ரிதன்யா தற்கொலை விவகாரத்தில் வாய் திறக்காமல் இருப்பது ஏன் என்று காட்டமாக கேள்வி எழுப்பினார்.
எல்லாம் பெண்ணிய உரிமை பேசும், எல்லாம் பேசும். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும். இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. ஒரு ஒருத்தர் பேசல, ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள், பெரியாரின் பெரும் தொண்டர்கள், பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள். அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா?
பெண்ணுக்கு ஆதரவாக ஏன் போராட்டம் நடத்தவில்லை என்று பெண்ணிய அமைப்புகளை சீண்டும் வகையிலும் போதைப்பொருள் பயன்பாடு குறித்து சர்ச்சைக்குரிய வகையிலும் சீமான் பேசியுள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி வழங்கிய விருது நினைவு பரிசில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளில் இல்லாத ஒரு குறளை அச்சிட்டு வழங்கிய விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வழங்கிய விருதுகளை ஆளுநர் மாளிகை திரும்ப பெற்றுள்ளது. எண்ணி துணிக என்ற பெயரில் ஆளுநர் ஆர் என் ரவி பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவோருக்கு விருதுகளை வழங்கி பாராட்டி வருகிறார். அந்த வகையில் தமிழகத்தின் சிறந்த மருத்துவர்கள் நாற்பத்தி நான்கு பேருக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். அந்த நினைவு பரிசில் செருக்கறிந்து சீர்மை மயக்கும் மறுபடு மண்ணுச்சொல் மேல் வயப்பட்டு என எழுதப்பட்டு அதன் கீழ் தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காவது திருக்குறள் என குறிப்பிடப்பட்டிருந்தது. கேள்விப்படாத திருக்குறளாக இருக்கிறதே என்ற சந்தேகத்தில் விருது பெற்ற மருத்துவர்கள் தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காவது குறளை புத்தகத்தில் தேடிய போது அந்த எண்ணில் வேறு ஒரு திருக்குறள் இருந்துள்ளது. அதே நேரத்தில் நினைவு பரிசில் குறிப்பிட்டதை போன்று எந்த திருக்குறளும் இல்லை என்பதும் தெரிய வந்தது. இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் ஆளுநர் மாளிகை தரப்பிலிருந்து நாற்பத்தி நான்கு விருதுகளும் திரும்ப பெறப்பட்டுள்ளன. தவறு சரி செய்யப்பட்டு மூன்று நாட்களில் விருதுகள் திருப்பி வழங்கப்படும் என ஆளுநர் மாளிகை தரப்பில் கூறப்பட்டுள்ளது. தவறான திருக்குறளை எழுதியது யார், தவறுக்கு காரணமானவர் யார் என்பது குறித்தும் ஆளுநர் மாளிகை தரப்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மருத்துவ சிகிச்சைக்கு அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் தாக்கல் செய்துள்ள மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக அனுமதி கோரிய மனுவை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் அசோக்குமார் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதிகள் M S Ramesh, V Lakshmi Narayanan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அசோக்குமார் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்தியன் பதினைந்து நாட்களுக்கு மட்டும் அனுமதி அளித்தால் போதும் என்றும் நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் நீங்களே நினைத்தாலும் நீண்ட நாட்கள் இருக்க முடியாது என்றும் ட்ரம்ப் உங்களை வெளியேற்றி விடுவார் என்றும் நகைச்சுவையாக குறிப்பிட்டனர். மேலும் பாஸ்போர்ட்டை அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதரகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறிய நீதிபதிகள் பயண திட்டம் தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்யுமாறு அசோக்குமார் தரப்புக்கு உத்தரவிட்டனர். மனு குறித்து பதிலளிக்க அமலாக்கத்துறை தரப்பில் கால அவகாசம் கேட்கப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணையை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதிகள் அன்றைய தினம் இரு தரப்பும் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டனர்.
சீனாவின் போர் அச்சுறுத்தலை தொடர்ந்து தைவான் தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்த மிக தீவிரமாக களமிறங்கியுள்ளது. தைவானை தனது அங்கமாக சீனா கூறி வரும் நிலையில் தைவான் தனி நாடாக இயங்கி வருகிறது. அண்மை காலமாக தைவான் எல்லையில் சீன ராணுவ நடவடிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை தைவான் வலுப்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணுவ வீரர்கள் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். காவோசிங்கியில் உள்ள கடற்படையில் வீரர்கள் நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய பீரங்கிகளை வெடிக்கச் செய்தும் ஏவுகணைகளை கடலில் வீசியும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டனர். இதை அந்நாட்டு அதிபர் லாய் சிங் டே நேரில் சென்று பார்வையிட்டு வீரர்களுக்கு ஊக்கமளித்தார். தலைநகர் தைபேயில் உள்ள மெட்ரோ நிலையங்கள், விமான நிலையங்களிலும் ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு ஒத்திகையை மேற்கொண்டனர். பதற்றமான சூழ்நிலையில் பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது என ஒத்திகை செய்து பார்த்தனர். சீனாவின் ஆக்கிரமிப்பு முயற்சிகளை முறியடிக்கும் தைவானின் தயார் நிலையை உணர்த்துவதாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
சர்வதேச புகழ்பெற்ற டெஸ்லா நிறுவனம் மும்பையில் தனது முதல் ஷோரூமை திறந்துள்ளதன் மூலம் இந்திய சந்தையில் அதிகாரப்பூர்வமாக கால் பதித்துள்ளது. மும்பை பந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸ் பகுதியில் உள்ள மேக்கர் மேக்சிட்டி மாலில் டெஸ்லாவின் புதிய ஷோரூமை மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் திறந்து வைத்தார். இந்தியாவில் கால் பதிக்க சரியான இடத்தை டெஸ்லா தேர்வு செய்திருப்பதாகவும், டெஸ்லாவின் எதிர்கால திட்டமான பேட்டரி கார் உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சியை இந்தியாவில் மேற்கொள்ள உள்ளது நம்பிக்கை அளிப்பதாகவும் தேவேந்திர பட்னாவிஸ் கூறினார். டெஸ்லாவின் ஒய் மாடல் வகை எலக்ட்ரிக் காரின் முதல் ஆர் டபிள்யூ டி வேரியன்ட் விலை அறுபது லட்சம் ரூபாயிலிருந்து தொடங்கும் என்றும், லாங் ரேஞ்ச் மாடல் விலை எழுபது லட்சம் ரூபாய் என்றும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. எலக்ட்ரிக் வாகனங்கள் உற்பத்தி குறித்து சமீபத்தில் இந்தியா வெளியிட்ட கொள்கை முடிவுகள் வாயிலாக பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சி பிரிவுகளை இந்தியாவில் தொடங்க விருப்பம் தெரிவித்துள்ளன. அந்த வரிசையில் முதலாவதாக டெஸ்லாவின் வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.